புஞ்சை புளியம்பட்டியில் பெண்களுக்கான மாரத்தான் போட்டி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த புஞ்சை புளியம்பட்டியில் ஈரோடு மாவட்டம் ரோட்டரி சங்கம் மற்றும் புஞ்சை புளியம்பட்டி ரோட்டரி சங்கம் இணைந்து பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக மதிமகிழ் என்னும் கருத்தரங்கம் வரும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி மாவட்ட அளவில் நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு மூவாயிரத்தி இருநூத்தி மூணு ரோட்டரி சங்கம் மாவட்ட அளவிலான அரசு பள்ளி மாணவிகளின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் பெண்களுக்கான மாரத்தான் போட்டி புஞ்சை புளியம்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கியது. இதனை புஞ்சை புளியம்பட்டி காவல்துறை ஆய்வாளர் அன்பரசு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டி பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. இதில் முதல் பரிசாக இருபதாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசாக பதினைந்தாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசு பத்தாயிரம் ரூபாய், பத்து பேருக்கு ஆறுதல் பரிசாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளி மாணவிகளுக்கு பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியில் பள்ளி மாணவிகள் மற்றும் பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கண்டுபிடிக்க மாட்டேன்.
ஏய்
கரெக்டாக வந்துச்சா?
சார் சார் கொஞ்சம் சைடுங்க சார், சைடுங்க சார், சைடுங்க.
டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி
ஆ டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கா? கொஞ்சம் கிராஸாக நின்று
நின்னு
போடுங்க போடுங்க போடுங்க, அப்படியே போட்டே இருங்க.
வந்துட்டு இருக்கிறாங்க.
இவரை இவரை திரும்பி பக்கம் சொல்லு, திரும்பி பக்கம் சொல்லு.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.